سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. الآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف. الله أكبر. لمن حمده. أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
மன்னாரில் சிறப்பாக இடம்பெற்ற ஹஜ் பெருநாள் தொழுகை. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்களால் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் மன்னார் மாவட்டத்திலும் இஸ்லாமிய மக்களால் ஹஜ் பெருநாள் நிகழ்வுகள் இன்று திங்கட்கிழமை சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மன்னார் மூர்வீதி ஜும்மா பள்ளிவாசலில் இன்றைய தினம் ஹஜ் பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றது. காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் பெண்களுக்கும் காலை ஏழு முப்பது மணி அளவில் ஆண்களுக்கும் பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றது. இத்தொழுகை மூர்வீதி ஜும்மா பள்ளிவாசலின் மௌலவி எம் அசிம் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஹஜ் பெருநாளின் முக்கியத்துவம், அல் குர்ஆன் சமய நற்சிந்தனைகள் பற்றியும் இங்கு எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் விசேடமாக துவா தொழுகையும் இடம்பெற்றுள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள ஏனைய பள்ளிவாசல்களிலும் பெருநாள் தொழுகைகள் சிறப்பாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.